வணக்கம் நண்பர்களே. சென்ற வார செய்திகள். தமிழ்நாடு அரசு பட்ஜெட் வந்து நிறையா விளம்பரத்தோடு பண்ணாங்க. அதை பற்றி அரசு ஊழியர்களுக்கு நல்லது நடந்ததா? தமிழக அரசு ஊழியர்கள் வந்து சென்ற மாதம் போராட்டம் அது இதுன்னு அறிவித்தாங்க. மந்திரிகள் நாலு பேர் பேசி ஒரு மாதம் டைம் கொடுங்க, நல்ல முடிவு கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அரசு ஊழியருடைய கோரிக்கை வந்து சிபிஎஸ்ஐ மாற்ற வேண்டும் என்பது. சிபிஎஸ் வந்து அது ஏமாற்று வேலை அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. சிபிஎஸ்ங்கிறது இவங்க இவங்கள்ட்ட பத்து பர்சன்ட் பிடிச்சதான் அரசாங்கம் ஒரு பத்து பர்சன்ட் போட்டு அதுக்குரிய ஒரு நாமினல் வட்டி போட்டு கொடுக்குறதுங்கிறது இந்த மாதிரி சிஸ்டம் கிடையாது. நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்த போது வந்தது. அதன் அடிப்படையில் அவங்க பண்ணாங்க. அதே காலகட்டத்தில் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்லேயே அந்த குறைந்தபட்ச பென்ஷனுக்கான உத்தரவாதம் இல்லாதனால தான் அதை எல்லோரும் எதிர்த்து பேசினது, அது மாற்றி ஆகணும்னது. இப்போ மத்திய அரசு வ வருகிற மாதத்துலேருந்து யூபிஎஸ் கொண்டு வர்றாங்க. இவங்க இந்த அரசு திராவிட மாடல் அரசு வந்து ஆட்சிக்கு நாங்கள் வந்தோம்னா உடனே பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு வந்துட்டு நாலு வருஷம் ஓட்டிட்டாங்க. இன்னும் ஒரு வருஷம் வந்து ஆட்சி தேர்தலுக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நேரத்தில் பட்ஜெட்டில் நல்ல பதில் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. பென்ஷனை பற்றி எதுவும் பேசலை. ரொம்ப டெட் சைலன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பயங்கரமான அமைதி அதில் இருந்தது. ஆனால் ஈட்டிய விடுப்பு, ஏர்ன் லீவ் சரண்டர், மாநில மத்திய அரசை விட மாநில அரசில் இந்த ஈட்டிய விடுப்பு சரண்டர் பண்ணுறதுங்கிறது வந்து, அதாவது பணமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு நாள் சரண்டர் பண்ணிக்கலாம்னு. மத்திய அரசில் அப்படி கிடையாது. மொத்த சர்வீஸ்லேயே ஆறு டைம் பத்து பத்து நாள் பண்ணலாம்னு இருக்குது. அதாவது எல்டிசியோடு பண்ணணும். அதை இஎல் வந்து ஒரு பத்து நாள் சரண்டர் பண்ணி காசு வாங்கிக்கலாம். எல்டிசியில் டூர் போகையில் செலவு வாங்குற மாதிரிங்கிற அர்த்தத்துக்கு மத்திய அரசு அதுவும் ஒரு ஆறாவது ஊதிய குழுன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் வந்தது. அது ஆறாவது ஊதிய குழு இல்லை ஐந்தாவது ஊதிய குழு அதில் வந்தது. அது இப்போ வந்து அதுதான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனால் மாநில அரசு அந்த சரண்டர் ஆஃப் இஎல் அப்படிங்கிறத வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ பல காலமாக I think பத்து வருஷத்துக்கு மேலே நிப்பாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக அரசு காலத்தில் நிப்பாட்டிட்டாங்க. அதுவும் இவங்க கேட்குறாங்க. இவங்க வந்து இந்த பழைய ஓய்வு திட்டம் வேணும், ஈட்டிய விடுப்பு பணமாக பெறுவதையும் திருப்பி வேணும். அதை பதினஞ்சு பதினஞ்சு நாள் வருஷம் வருஷம் வந்து லீவு லீவு அவைல் பண்ணி பதினஞ்சு நாள் ஒரு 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 வருஷத்துக்கும் லீவை பயன்படுத்தி ஊருக்கு செல்லாமல், அதை லீவ் எடுத்துக்கொள்ளாமல் அதை சேமித்து வச்சு பணமாக பெற்றுக்கொள்கிறது, அதுவும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது அது வந்து இந்த தங்கம் தென்னரசனுடைய பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ஒன் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அதை கொடுக்க போகிறாங்களாம். ஒன் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அடுத்த தேர்தல் வந்துடும், அடுத்த தேர்தல் வந்துடும். புது அரசாங்கம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை எதுக்கு இப்படி ஒரு இது போட்டாங்கனாலுமே அதை செய்கிறது வேண்டாம்னு முடிவு பண்ண போகிறது புது அரசாங்கமாக மாறி போயிடும். அப்போது இதை விட அரசு ஊழியர்களை ஏமாற்றுவதற்கு புதிதாக வழி இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. சொல்லப்போனால் அரசு ஊழியர்களுக்கு பட்டை நாமம் போட்டுள்ளது இந்த தமிழக அரசு பட்ஜெட். இவங்க நல்ல வேலைக்கு அடுத்து பத்து வருஷம் கழித்து நாங்கள் இஎல் சரண்டர் கொடுப்போம்னு சொல்லாமல் ஒரு ஓராண்டு கழித்து அதுக்கு எதுக்கு இந்த பட்ஜெட்டை சொல்லணும், அடுத்த பட்ஜெட்டில் அதை பற்றி பேசணும். ஸோ புதிய அரசு செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் ஏதோ அரசு ஊழியர்களுக்கு கொடுத்தது போல் ஒரு இதை எப்படி சொல்கிறேன், ட்ராமான்னு சொல்லலாம், அந்த மாதிரி செய்திருக்காங்கன்னு எடுத்துக்குவோம் இதை. ஸோ அரசு ஊழியர்களுக்கு வழக்கம் போல் பட்டை நாமம் போடப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம். இது இன்னும் அரசு ஊழியர்கள் இவர்கள் நல்லது செய்தி வரும், நூற்றி பத்து விதியின் கீழ் முதல்வர் அறிவிப்பார் என்றெல்லாம் ஜாக்டோ ஜியோலேருந்து சொ சொல்லி கொண்டிருப்பது ஆச்சரியம்தான் கொடுக்கிறது. நல்லதே நினைப்போம். அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் இருக்க வேண்டும். அது எந்த ஓய்வூதியம் என்ற கருத்தை நான் சொல்லிவிட்டேன். சிபிஎஸ் போக வேண்டும், குறைந்தபட்சம் யூபிஎஸ்ஸாவது வர வேண்டும் என்பது நம் கருத்து. அரசு ஊழியர்கள் கேட்கறது பழைய ஓய்வு திட்டம், அது வருமா செய்ய முடியுமாங்கிறது பொருளாதார அடிப்படையில் சிரமங்கள் இருக்குங்கிறது என்னுடைய கருத்தும். அது சில பேர் அதை எப்படி அதுதான் வேணும்னு பேசுகிறோம் பேசுகிறாங்க, ஓகே, அது அவங்களுடைய உரிமை கேட்குறது. பட் நான் வந்து என்னுடைய கருத்து இது பண்ண சொல்கிறேன், அதாவது என் மனசுக்கு பட்டதை நான் சொல்கிறேன். ஆனால் சிபிஎஸ் என்பது மோசடி என்பது என் கருத்து. அப்போது வாழ்நாள் பூரா பணி செய்துவிட்டு ஒன்றுமே இல்லாமல், ஏன்னா ப்ரைவேட்டை விட இப்போ இபிஎஸ்னு ஒரு நாமினல் பென்ஷன் அதை வர்ற மாதிரி இருக்குது, அது கூட இல்லாத அளவுக்கு போய்விட்டது இந்த சிபிஎஸ் சிஸ்டத்தில். பண பணத்தை மொத்தமாக கொடுக்கணும்னா அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் காலி பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அரசு ஊழியர்கள் தன்னுடைய வயதான காலத்தில் மற்றவரை சார்ந்து மிகவும் கொடூரமான முறையில் இருக்கும் நிலைக்கு தள்ள தள்ளிவிட்டனர் தமிழக அரசின் முடிவுகளால். அது மாற வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.